அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள நடந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா பொய் சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தான் எனக்கு எதிரா மலைச்சாமி பொய் சாட்சியா ஆமாங்க இதெல்லாம் உங்க மச்ச சக்கர கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் சென்னுங்க முன்னாடி நீங்க தலை குடிச்சு நிக்கணும்னு திட்டு போட்டதே தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவுதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாய்யா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசுல துண்டு போட அருவான தூக்கிட்டீங்களே சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை இல்ல உனக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு வை

என்ன அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்துருப்பாரு வருஷத்து வருஷத்துக்கு மறந்துட்டு கூப்பிட கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருனா அதான் ரத்த பாசம் கவுண்டரு தெரியாத சின்ன கவுண்டரு இது சொந்த அக்கா பொண்ணாச்சே என முடிச்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன தப்பி பார்க்கற நான் தான் போனேன். ஆசிர்வாதம் பண்ணி போட்டுவார்

sí entonces oh. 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 ah. eh, red, eh, eh, சின்ன புள்ளளே பெரிய கேட்டா தெரியலங்கறியே இந்த ஊர்ல என்னதவரை வேற எவனுக்குமே அறிவில்ல பார்த்தா நீ அழுதிட்டு ஓகந்திருக்கே மடா என்ன குடிச்ச நாய் மாதிரி சொல்றா சொல்றா ஏய் ஏய் நீ எங்க தடி குடிந்துட்டன்னு ஊரே பேசிக்கறாங்க இங்க கூப்பர் படுத்து தென்றே பண்றா புல்லு தடுக்கி விட்டு பயில் சொன்னாங்களே அந்த காலத்தை கண்டுபிடிக்க புள்ளு இப்ப இப்பவும் புல்லுதான் சொல்ற இப்ப பாருங்க ஆப் இது மறுபடியும் இது என்னன்னு சொன்ன முழு புள்ளு

சித்தங்கூர நான் வரலைன்னா அவன் ஆராய்ச்சி முத்தி போய் கோமலத்தூரு இருப்பான் ஒரு நிலைமை என்ன ஆகிருக்கும் ஆளுகளையும் மூஞ்சுகளையும் பாடுறான் ஐயோ ரெண்டு வெயிட்டிங்க ஒன்றரை வெயிட்டிங்க மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து குடுத்துட்டு உன்னே கால் வெட்டி வாங்கிட்டு போறா ஏய் இப்ப என்ன பண்ண ஏ இப்படி எப்படிங்க ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலன்னா அப்படியே போய் ஆத்து வரைக்கும் வா வாடா எனக்கு மட்டும் இல்ல யாருக்குமே சந்தோஷம் ஒருத்தர் மேல குத்தம் இருந்தா ஊன விட்டு போக என்ன கவர்னர் போறாரு போலீஸ் கோர்ட்டு போயிட்டு வந்துட்டாரு இந்த தடவை போறதா இருந்தா வீட்டில இருந்து யாராச்சும் கூட்டிட்டு வந்து பஞ்சாயத்து திடையில உட்காசி வச்சிருக்கா போவாரு ஆமா ஆமா அந்த சட்டத்தை போட்டதே அவர் தானே வெள்ள மடக்கில் இருக்கிற தண்ணி நல்ல தண்ணி அந்த மடக்கில் இருக்கிறது நான் விஷம் கலந்ததான் அந்த ஊர் ஜனங்கள் சொன்னாங்களே அந்த தண்ணி பொழுது சாயறதுக்கு முன்னாடி நான் திரும்பி வந்துட்டேனா நல்ல தண்ணிய குடி அப்படி நான் வரலண்ணா நீ ஏன்டா மறுவுற ஆத்தா நான் இருக்கிறேன் நீ தகிரியமா போயிட்டு வா நான் ஆ இதை பாருங்க கவுண்டர் கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா நாங்க சொன்ன வண்டி தான் கேட்கணும் அதை விட்டு போட்டு நான் தான் கொண்டேன் நான் தான் கொண்டேன் தொடர்ந்து உண்மையே பேசிட்டு இருக்கும் சம்சாரம் அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா ஜாமீன்ல எடுக்கவே முடியாது கவுண்டர் என்ன வைக்கலையா இதுக்கு ஒரு வழியே இல்லையா ஒரே ஒரு வழிதான் இருக்கு கவுண்டர் என்னங்க பொய் சொல்லணும் அப்படி பொய் சொல்லு வச்சுங்க எங்க போல நடக்காது அப்படி பொய் சொல்ல மாட்டேன் உண்மையை தான் சொல்லுவேன் சொன்னா உங்க பண்டாடி ஜாமீன்ல எடுக்க முடியாது அவங்க ஜாமீன்ல வர்றதும் வராதும் அவங்க கையில தான் இருக்கு அதனால அவங்களே போய் பாருங்க நான் சொன்னதுல என்னங்க தப்பு ஊருக்கே நீதி சொல்ற கவுண்டரோட பொண்டாட்டி உண்மை சொல்றதாங்க நியாயம் நான் செஞ்ச காரியத்துக்காக வெக்கப்படலிங்க பெருமைப்படுறேன் புள்ள கடத்துல தாலி கட்டினதுக்காக நான் தான் ரொம்ப பெருமைப்படுறேன் இப்ப நடந்து இந்த கேஸ்ல முக்கியமான பிரச்சனை என்னன்னாக்க தம்பி கொஞ்சம் நில்லுங்க நீங்க சின்ன கவுண்டர் தானே ஐயா உங்களுக்கு என்ன என்ன உங்களுக்கு தெரியாது ஆனா உங்களை எனக்கு நல்லா தெரியும் உங்க மாதிரி ஆளுங்களோட காலடி இந்த மாதிரி இடங்களில் படவே கூடாது நீங்க இங்கே வந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் ஐயா உங்க பிரச்சனை எதுவாக இருந்தாலும் என்னால் முடிஞ்சவர்களும் தீர்த்து வைக்கிறேன் வாங்க வாங்க ஊர் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்கிற உங்களுக்கே இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கேன்னு நான் ரொம்ப வருத்தப்படுறேன் கவலைப்படாதீங்க எப்படியாவது உங்க சம்சாரத்தை ஜாமீன்ல கொண்டு வர வேண்டியது என் பொறுப்பு ரொம்ப நல்லதுங்க அண்ணா போலீஸ் சார் நேரமாச்சுனே போன கவுன திரும்பி வருவாங்க அப்படியே திரும்பி வந்தாலும் அவ ஆத்த கொல்லி போட தானே வரணும் ஊருக்கே நீர் சொல்ல குடும்பத்தை இப்படி வீதி கொண்டு வந்து நிறுத்திட்டு ஊர் ஜனங்கள்லாம் தொண்டை வத்தி தவிக்கும் போது தான் சொந்த நிலத்திலேயே குளத்தை வெட்டி தானமா கொடுத்தாங்க அதுக்காக இவ்வளவு பெரிய தண்டனை ஐயா கோயில்ல வச்சு கும்பிட வேண்டி இந்த தெய்வத்தை இப்படி நடிச்சதுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டீங்களா இது அடுக்குமா ஐயா ஏன்டா ஊரே கூடி சும்மா இருக்கும் போது உனக்கு என்னடா நான் உப்பு போட்டு திங்கிறேன்டா டேய் பெத்தமவனே நவலனா வசந்தனி குடிச்சிருன்னு சொல்லிட்டு போய்டா நடுவுல நீ யாரா

சாமியும் சாஞ்சு போச்சு நம்ம ஊர் கவுண்டரி சாச்சிட்டானுங்க அந்த கவுண்டரி எப்ப நிமிர்வாரு யோசனை பண்ணிட்டு இருக்கேன்டா என்றாது கையில தேங்காய் பழ தட்டு ஏதாவது காதுத்துக்கு போறியா இல்லன்னு நீங்க இந்த தொழில விட்டீங்கல்ல அதனால அந்த பதவியை நான் ஏத்துக்கறலாம்னு நான் பாத்துக்கிட்டு இருந்தது மந்திரி பதவி அத நான் விட்டுட்டு போற அதுக்கு பதிலா நீ ஏத்துக்க ஏ எனக்கு சூடு சோரணை இருக்குடா தான் இந்த ஊர் அயோக்கியங்க துணியை துவைங்க உனக்கு தான் சுத்தமா அது இல்லையே

அதாவது <imit> ஒத்துழைப்பு <imit> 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 <imit>

என்பி சொல்ல <laughs> <laughs> என்ன நடந்து data என்ன நடக்கல வரம் பாஞ்ச உடற உடம்பு ஓடagro மாதிரி ஒரு காரியத்தை செஞ்சு வந்து நிக்கிறாளே. இத நான் உங்கட்ட எப்படியா சொல்லப் போறேன் கவுண்டர் ஐயா பల్లిபொண்டு உண்டாயிர்க கவுண்ட சரியா விசாச்சி தீர்ப்பு சொல்வாரு இப்ப தான் வீட்டுக்குள்ளே நடந்தத விசாட்சி சொல்லாமல் இருப்பாரு அவ வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு அப்ப நான் தான் நான் தான் நான் தான் பெரிய மனுஷ வீட்டு விஷயம் இருக்கும் போதே இன்னொன்னு இது கவுண்டர் விஷயத்துல உண்மையா வீட்டுல பொண்டாட்டி இருக்கும் போதே குழந்தையா கிட்ட காதை பிடிச்சி விளையாடினாரு பொண்டாட்டி வேற ஜெயிலுக்கு போயிருச்சா கவுண்டர் வேற விதமா விளையாட்டார் போல இருக்கு ஆனா வெள்ளையும் வேஷம் தாயா வெப்பாத்தி வச்சுக்கிறவன் தான் பெரிய மனுஷன் ஆயிப்போச்சு பாத்தியா இது என் ஓட்டு விஷயம் இதுக்கு மேல யார் பேசினாலும் நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறேன் அவளோவளோவளோ டேய் சவசி நில்ற அவளை எப்படி பாத்துக்கணும்னு எனக்கு தெரியும் இந்த ஊட்டு கௌரவத்தை காபாத்துறதுக்காக வரதன வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போnale அவ தண்டையன் புள்ள அவ காபாத்துற கௌரவத்தை பேர்வள கொண்டாந்து வந்து நீ எனக்கு பிள்ளையும் இல்ல நான் உனக்கு காத்தாalum இல்ல இந்த ஊட்ல உனக்கு இடமும் இல்ல போயிரு Atha இன்னொரு தடவை 나த்தான கூப்பிடாதே ஏ முஞ்சில முளிக்காதே போயிரு